ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே அதாவது பொரி வந்து எப்படி ரெடி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் போதும், ஈஸியாக டேஸ்ட்டான பொரி வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். நிறைய ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா அவல் மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிட்டு பொரி வந்துட்டு நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் மறக்காம என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அதாவது பொரி பண்ணுறதுக்கு அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு ஃபுல்லாக நான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கடை பச்சரிசியில் வாங்கினா ரெடி பண்ணாலும் ஓகே தான், அப்படி இல்லைனா ரேஷன் பச்சரிசி வாங்கினாலும் ஓகே தான். எதுலனாலுமே பொரி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அதாவது ஒரு கப் அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஸோ அது வந்து ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டேன் வெயிலில். அதுக்கப்புறம் தான் நான் இப்போ வந்து பொரி ரெடி பண்ணுறேன். இப்போ இதில் வந்துட்டு அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு அதாவது லைட்டாக கொஞ்சமாக அதாவது தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிக்ஸ் பண்ணுற அந்த அதாவது அரிசி வந்து கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு அந்த தண்ணி வந்து லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் பிடிச்சி பார்க்கும்போது உராமல் இருக்கும், உருந்துடணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகுனதுக்கப்புறமா இந்த அதாவது தண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண அந்த அரிசியை வந்துட்டு இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதாவது அரிசி வந்து ஒயிட் கலரில் இருக்கிற அரிசி வந்துட்டு அதாவது கோல்டு கலரில் லைட் கோல்டு கலர் பழுப்பு நிறத்தில் வர மாதிரி கலரில் வந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஏன் அப்படின்னா அதாவது பொரி வந்துட்டு நீங்கள் அதாவது ரொம்ப கொஞ்சம் கருக விட்டுட்டிங்கன்னா பொரி வந்து கலர் வந்து கோல்டு கலரில் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து பொரி வந்து ஒயிட் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் லைட்டாக கொஞ்சமாக கருகுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அதாவது கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு கேட்டதுக்கப்புறமா நீங்களே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து அரிசி அதாவது கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு சில அரிசி வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப அதாவது எல்லா அரிசியுமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ 1-2 அரிசி இந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா நான் அதாவது சால்ட்டு அதாவது தூள் உப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த தூள் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதாவது தூள் உப்புனாலும் நீங்கள் வந்துட்டு அதை பொரி வந்து அதில் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதாவது மணல் இருக்குது பார்த்திங்களா, நல்லா குருத்து மணலாக இருக்கும்ல, ஆற்று மணல், அந்த மாதிரி மண்ணில் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். நைஸாக இருக்கிற மண் பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ உப்பு தான் எடுத்துருக்கேன், தூள் உப்பு. ஸோ தூள் உப்பு வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அதாவது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஹீட் ஆகுங்க. அதுக்கப்புறமா அரிசி போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது வந்துட்டு அரிசி வந்துட்டு அதாவது இந்த பொரி வந்துட்டு கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஸ்டவ் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு நல்லா ஹீட் ஆகுனதுக்கப்புறமா அரிசியை வந்துட்டு அதாவது ஒரு 5 பேட்சாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கரண்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதாவது அரிசியை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு வந்துட்டு போட்டு ஃப்ரை பண்ணி பார்க்குறேன், அது எப்படி பொரி வருது அப்படின்ட்டு. அதாவது உங்களுக்கு பொரி வந்து நல்லா ஆரம்பத்தில் வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தான் கருகும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு கடாய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் கருகும். அதுக்கப்புறம் நீங்கள் போட போட உங்களுக்கு வந்து பொரி எல்லாமே அந்த அரிசி எல்லாமே அதாவது பஃப்னு வந்துடும். ஸோ உங்களுக்கு அதாவது கடையில் வாங்குற மாதிரியே ஒயிட் கலரில் நல்லா அழகாக பெரிய பெரிய அரிசி அதாவது பொரி மாதிரியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா பொரியுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இது பொரிக்கிறதுக்கு ஆயில் இந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. உப்பு அப்படி இல்லைன்னா மணல் இருந்தாலே போதும். நீங்கள் தாராளமாக எவ்வளோ பொரினாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் அதாவது ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொரி எல்லாமே அப்படியே பெருசு பெருசாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா அரிசியுமே நீங்கள் ஒரு 5 பேட்ச் 6 பேட்சாக இந்த மாதிரி போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி ஃபில்ட்ரு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதாவது ஸ்டீலில் இருக்கிற அரிப்பு அந்த மாதிரி ஏதாவது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த உப்பு எல்லாமே இந்த மாதிரி தட்டிட்டா போதும். அதில் வந்து பொரி எல்லாமே உங்களுக்கு தனியாக ஃபில்டர் ஆகிடும். உப்பு எல்லாமே உங்களுக்கு கீழே போயிடும். ஸோ இந்த மாதிரி இப்போ பொரியை வந்துட்டு கடையில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு சூப்பராக வந்துருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் உடச்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பொரி வந்து எந்த அளவுக்கு அதாவது மொறு மொறுன்னு அது இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லா பொரியுமே இப்படி பொரிச்சு எடுத்து இந்த மாதிரியே எல்லாமே பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்த என்னோட சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.